அரஹர நம பார்வதீபதயே, அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. அன்பு டிவி அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். கொல்லிமலையிலிருந்து சரவண சிவம். 2026 புத்தாண்டு பலன்கள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்தவரை குரு பகவான் 8ஆம் இடத்திலும், சனி பகவான் 5ஆம் இடத்திலும், ராகு 4ஆம் இடத்திலும், கேது பகவான் லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்திலும் இருக்காங்க. இந்த ஆண்டை பொறுத்தவரை 2026 பொறுத்தவரை பொது பலனாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஒரு கனவுகள் நிறைவேறும் ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். புதிய ஒரு ஆண்டு ஒரு மன அமைதி மற்றும் அதிக ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் ஒரு ஆண்டாக 2026 விருச்சிக ராசிக்கு இருக்குது. வாழ்க்கையில் பல்வேறு அம்சங்களில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கண்டிப்பாக கொண்டு வர்றதுக்கு 2026 விருச்சிக ராசிக்கு இருக்குது. எடுக்கும் புதிய முயற்சிகள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றி அடையும் வாய்ப்பு இருக்குது. எதிலுமே துணிந்து செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டாகும். குடும்பத்தில் எல்லா வகையிலுமே ஒரு அனுகூலமான பலன்தான் இருக்குது. பண வரவை பொறுத்தவரை இந்த ஆண்டு பண வரவுகள், குடும்ப தேவைகள் அனைத்துமே தடையின்றி செய்யறதுக்கான ஒரு பொருளாதார முன்னேற்றம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே போல் பேச்சு திறமை, இயற்கையிலே விருச்சிக ராசிக்காரங்க பேசுவதில் திறமை உள்ளவர்கள். அவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. தேள் போல அதேமாதிரி கோவப்பட்டாலும் தேள் மாதிரி கொட்டுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பேச ஆரம்பித்தா அவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. அந்த ஒரு ஆற்றல் அவங்களுக்கு பிறவியிலே உண்டு. அந்த விருச்சிக ராசிக்கு உண்டான பொது பலன் அது. அவங்ககிட்ட பேசி ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு வச்சுக்கங்களேன். அப்படி இருக்கும் பொழுது பேச்சு திறமையாலே தான் இவங்க காரியமே நடக்கும். அந்த பேச்சு திறமையால் காரிய வெற்றி இந்த ஆண்டு உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களோட வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கணும். அதை தவிர்த்ததால் கணவன் மனைவி அதே போல் ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத செலவுகள் வரும். எதிர்பாராத செலவுகளை சுப செலவுகளாக கூட நம்ம மாற்றிக்கலாம். அதே போல் மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி ஒரு தெளிவு நிலை உண்டாகும். எப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலை இருந்தால் கூட இந்த ஆண்டு அதை திறம்பட சமாளிக்கும் திறன் விருச்சிகராசி என்பவர்களுக்கு உண்டு. அதே போல் பிரியமானவர்கள் இடத்துல அன்புடன் நடந்து கொள்ளணும். துணிச்சலான காரியங்கள் எல்லாமே ஈடுபடலாம். குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும் அது எல்லாமே விலகும். புதியவர்களை நம்பி எந்த ஒரு வேலையை மட்டும் ஒப்படைச்சிடாதீங்க. அது குடும்பத்திலையும் சரி, நீங்கள் இப்போ உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உங்களோட ஆஃபீஸ்லேயும் சரி, யாரையாவது நம்பி வேலையை ஒப்படைச்சிட்டு போயிட்டீங்கன்னா உங்கள் வேலையை அவங்க காலி பண்ணிக்குவாங்க.
அதனால் 2026 பொறுத்தவரை எந்த ஒரு வேலையும் கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, அந்த வேலையை நீங்களே செய்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு செலவுகள் வரும், மருத்துவ செலவுகள் வரும், உடல் உபாதைகள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும். அதே போல் இந்த ஆண்டை பொறுத்தவரை புத்தாண்டு முதல் வந்த தடைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். புதிய பாதையில் பயணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். அதே போல் செய்ய தயங்கும் காரியத்தை கூட ஒரு விஷயத்தை செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறத கூட தைரியமாக எடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டாகும். உங்களால் முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட உங்களால் அது முடியும். அதே போல் அடுத்தவர்களை எளிதில் கவரும் பேச்சு திறமை உங்களுக்கு எப்பவுமே இருக்குது. யாரிடமும் வாக்குவாதம் மட்டும் ரொம்ப செய்யாமல் இருக்கிறதுனால அது நல்லா அமைய முடியும். வாக்குவாதம் செஞ்சீங்க அப்படின்னா சுற்றி இருக்கவங்களே என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்கள எதிரியை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல் ஆலோசனை சொல்வதையும் மற்றவங்க ஆலோசனை சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்வதனாலுமே நன்மை உண்டு. நீங்கள் சொல்கிறத மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு நினைப்பீங்க, அவங்க சொல்கிறத கொஞ்சம் நீங்களும் கேட்கணும். கேட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதே போல் இந்த ஆண்டை பொறுத்தவரை நற்பெயரை பெற அடுத்தவர்கள் நலனுக்காக அதிகம் உழைக்கக்கூடிய ஒரு இது உண்டாகும். ஆஃபீஸ்லேயும் சரி வீட்லேயும் சரி நல்ல பேரை வாங்கணும் அப்படின்னா ரொம்ப உழைக்கிறதுக்கான சூழ்நிலை உண்டாகும். அதே போல் இந்த ஆண்டை பொறுத்தவரை பொருள் வரவு அதிகமாக இருக்கும். வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் சமாளிக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கும். சொத்து பிரச்சனைகள் தான் இருந்ததுன்னா அது படிப்படியாக தீரும். அதே போல் தெரியாத நபர்கள் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் பண விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் வழியில் பார்த்தீங்க அப்படின்னா விரயம் ஏற்படும். அதே போல் வாகனங்கள் இயக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க. இது எப்படி தான் வாகனத்தில் போகும்போது கவனமாக போகணும் அப்படின்னா நிறைய பேர் வாகனமே ஓட்டாமல் இருக்கணும்னு சொல்ல வரல. நிறைய பேர் வந்து ஒரு பொது பலன்னா யாராவது சொல்லியிருப்பாங்க, வாகனமே எடுக்கக்கூடாது, இந்த வருஷம் வாகனமே ஓட்டக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. வாகனத்தில் போகும் பொழுது 80ல் போகாமல் 40ல் போங்க. அதான் வாகனத்தில் மிதவேகம் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே போல் நண்பர்கள்கிட்ட எல்லா ரகசியத்தையும் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளாதீங்க, அவங்க அதை வெளியே சொல்லிடுவாங்க. எதையுமே எதிர்கொள்ளும் துணிவையும் தைரியத்தையும் பெற முடியும். பண வரவில் ஏற்றத்தாழ்வு இருக்கும். சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து 2026 உண்டு. அதே போல் ஆன்மீக ஆர்வம் கூடும். ஆன்மீக ஆர்வம்னா ஆன்மீக ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் கோவிலுக்கு போக முடியும். அந்த ஆன்மீக ஆர்வம் உண்டால் ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் உண்டாகும். திட்டமிட்ட பயணங்கள் எல்லாமே நன்மை தரும். கொடுக்கல் வாங்கல்ல பார்த்தீங்க அப்படின்னா அவசரம் மட்டும் காட்டாதீங்க. ஒரு செக்கு, முக்கியமாக இந்த பேங்கில் ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க, ஒரு முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப அவசர அவசரமாக செய்யக்கூடாது. அதை பொறுமையாக சிந்திச்சு பொறுமையாக அதெல்லாம் படித்து பார்த்து அதுக்கப்புறமா சைன் பண்ணுங்கள். திருமண முயற்சிகள்லாம் சாதகமாக இருக்கும். புது வீடு, புது மனைகள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். சுபகாரியங்கள் எல்லாம் ஈடுபாடு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதுசாக கடன் வாங்குற இது 2026 உருவாகாது. நீங்கள் வாங்க மாட்டீங்க. அப்படி வாங்குறத கூட கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு காரியத்தையுமே தீர யோசித்து அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்கள். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம், நிறையா உழைப்போம், ஆனால் அதுக்கான ஊதியங்கிறத விட நம்ம உழைத்ததுக்கான அந்த வெகுமதியே கிடைக்காம போயிடும். அதெல்லாம் 2026 கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு அதெல்லாம் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரை 2026 சவால்கள் கலவையுடன் முன்னேற்றத்திற்கான ஒரு காலமாகவே இருக்குது. உங்களை பொறுத்தவரை அஷ்டமி தினங்களில் கால பைரவர் வழிபாடு, அதே போல் முருகன் வழிபாடு, முருகபெருமான செவ்வாய்க்கிழமை சஷ்டியில் முருகபெருமான் வழிபாடு பண்ணுவது சிறப்பு. 2026 வரக்கூடிய சந்திராஷ்டமம் நட்சத்திரத்திற்கு ஒவ்வொரு நாள்கள் இருக்கும். ஒரு ராசியை பொறுத்தவரை சந்திராஷ்டமம்னா நட்சத்திரத்தை மட்டும் தான் பார்ப்போம். நட்சத்திரப்படி அந்த ஒரு நாட்கள் இருக்கும். ராசிப்படி பார்த்தீங்கன்னா 2 நாட்கள், கிட்டத்தட்ட 3 நாட்கள் வரையுமே இருக்கும் தாக்கம். அந்த தினங்களில் இந்த 3 நாட்களுக்குள்ள ஒரு நாளில் விநாயகர் கோவிலுக்கு சென்று அல்லது சிவாலயத்துக்கு சென்று வழிபாடு செய்ய செய்ய அதற்கான நன்மை உண்டாகும். மொத்தத்தில் பொதுவாக 2026 உங்களுக்கு ஒரு நன்மை நிறைந்த ஆண்டாகவே இருக்கிறது. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.